வணக்கம். செல்வகுமாரின் 2025 மே 24 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு தெற்கு கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. வடக்கு கேரளாவிலையும் தொடங்கி இருக்கும். ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் ஒரே நாளில் தொடங்க போகுது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக அறிவிப்பு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலையும் புதிய காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. வரக்கூடிய 27ஆம் தேதி அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். அரபிக்கடலில் நீடிப்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து 27ஆம் தேதி வரை அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு காற்றை குவித்து தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, குறிப்பாக நீலகிரி, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் மிக கனமழை, அதிக கனமழை, அதீத கனமழை பொழிவு வரை கொடுக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கும். அணைகளை பல நிரம்பும் தருவாயில் இருக்கக்கூடிய அணைகள் எல்லாம் நிரப்பிவிடும். தென்மேற்கு பருவமழை சாரலாக பொதுவாக கடந்த சில ஆண்டுகளாக சற்றே எட்டும். இப்பொழுது மைய மாவட்டங்கள் வரைக்கும் சாரல் எட்டும் அளவில் இனிமேல் வரக்கூடிய 31ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு நீடிக்கும். நேற்றைக்கு பல மாவட்டங்களில் புதிய காற்று சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு மாலை இரவிலே கொடுத்தது. இது சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களையும் குமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் கொடுத்தது. டெல்டாவிற்கும் கொடுத்தது. அனைத்து வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளையும் கொடுத்த நிலையில இன்றைக்கு நேற்றைய மழையில் பாதி கொஞ்சம் இருக்கும். இன்றைக்கு மாலை இரவுலையும் மழை இருக்கு. ஆனால் நாளை இப்படிப்பட்ட இடிமழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவாக அமையாது. மாலை இரவிலே சாரல் தூறல் வரும், நனைக்கும் மழைப்பொழிவுகள் வரும். அது எல்லா மாவட்டங்களுக்குமே உண்டு. கணவாய் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மைசூர் மற்றும் உயரம் குறைந்த மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய சாரல் தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கு வரும். அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை ஆங்காங்கே கொடுக்கும். நனைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பிற்கு வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிக மழைப்பொழிவு இருக்கு. இணைந்தேருங்கள் அப்டேட்ஸுடன். விரிவான அறிக்கையை பார்க்க.